Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை ஒரு சிறப்பான நாளாக வந்திருக்கு. நாளைய புதன்கிழமை கிரகதோஷங்கள் விலக ஒரு பரிகாரம் வந்து பண்ணணும். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி பயன் பெறுங்க. இருக்கிறதுலே பெரிய தோஷம் என்னன்னா கிரகதோஷம்தான். இந்த கிரகதோஷங்கிறது சாதாரண தோஷம் கிடையாது. நம்ம லைஃப்பில் வந்து நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தியே கிரகத்துக்கு தான் இருக்குது. நாம் எல்லாருமே என்ன நினைக்கிறோன்னா, விதியால் தான் நமக்கு எல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறோம். விதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாமே கிரகங்கள் தான். கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி பயணம் செய்யும். அப்படி பயணம் செய்யும்போது நம்ம ராசிக்கு கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதில் சில டைம் கிரகங்கள் மோசமாக இருக்கும்போது தோஷங்கள் போன்றது ஏற்படும். இந்த மாதிரி தோஷங்களால் தான் நல்லா போகிற வாழ்க்கையில் திடீரென ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகுது. நம்ம ஐடியில் இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் சரி, சில நேரம் நமக்கு டென்ஷன் அதிகமாக இருக்க காரணமே கிரகங்கள் தான். ஸோ கிரக தோஷங்கள் விலக இது போல் புதன்கிழமை வரும்போது அந்த நாளை நாம் பயன்படுத்திக்கணும். ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழி சாத்திரத்திலே இருக்குது. அப்போ இந்த பழமொழிக்கு வந்து புதன்கிழமை எந்த அளவுக்கு சக்திங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்பேற்பட்ட புதன்கிழமை இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கிரகதோஷங்கள் விலகும். மெயினாக டென்ஷன் அதிகமாக இருக்குது, வேலையே செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணிங்கன்னா டென்ஷன் குறைய வாய்ப்பு இருக்குது. ஐப்பசி மாதத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த கந்தசஷ்டி வரும். இப்போ தான் கந்தசஷ்டி விழா வந்தது. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கந்தசஷ்டி தான் மகா கந்தசஷ்டி என்று போற்றப்படுது. முருகப்பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த ஐப்பசியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமைக்கு அடுத்து ஒரு சிறப்பான நாள்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசியில் வரக்கூடிய புதன்கிழமையை சொல்லலாம். ஸோ ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை வந்து இந்த ஒரு பரிகாரம் செய்தால் கிரகதோஷ விலகு என்பது குறிப்பிடப்படுது. அப்படி நாளைய தினம் இந்த ஐப்பசி மாதத்தில் புதன்கிழமையில் நம்மளுடைய கிரகதோஷ தடைகள் நீங்க என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகதோஷங்கள் நீங்கள் இந்த வழிபாடு செய்து கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் முன்னேறுங்க, டென்ஷன் இல்லாமல் இருங்க. ஸோ புதன்கிழமை எப்படி வந்து நாளை நாள் நாம் வழிபாடு செய்யணுங்கிறத தெளிவாக உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணதை அப்படியே நாளை நாள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். இந்த வழிபாடு செய்வதற்கு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. ஆக்சுவலி அந்த ஆலயத்தில் வந்து மெயினாக நவக்கிரகம் மட்டும் இருக்கணும். அப்படி இருந்தால் நல்லது. இல்லையெனில் நவக்கிரகம் இருக்கக்கூடிய ஆலயமாக பார்த்து நாளை நாள் பரிகாரம் செய்யணும். நவக்கிரகம் இல்லாத ஆலயத்தில் பரிகாரம் வந்து செய்யக்கூடாது. அதனால் நவக்கிரகம் இருக்கக்கூடிய ஆலயமாக பார்த்து பரிகாரம் செய்யுங்க. நாளை நாள் ஆலயத்துக்கு போகும்போது கையில் கொஞ்சம் இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. என்னென்ன பொருள் எடுத்துகிட்டு போகணுன்னா துவரம் பருப்பு, 1 ரூபாய் நாணயம், 2 அகல் விளக்கு, அதுக்கு தேவையான நெய், பஞ்சுத்திரி, இவற்றோடு ஒரு தொன்னையும் கொண்டு போங்க. இதெல்லாம் கொண்டு போய் தான் பரிகாரம் செய்யணும். ஆலயத்தில் நவக்கிரகத்துக்கு போய் நவக்கிரகத்துக்கு முன்னாடி புதன் பகவான் இருப்பார்ல, அந்த புதன் பகவானுக்கு முன்பு நான் சொல்லக்கூடிய தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் கொண்டு சென்றிருக்கக்கூடிய தொன்னையில் முதல்ல 1 ரூபாய் நாணயத்தை வைங்க. அதற்கு மேலே துவரம் பருப்பை வைங்க. அதை புதன் முன்பு வைத்திருங்க. அதன் பிறகு 2 அகல் விளக்கு வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் வந்து ஏற்ற வேண்டும். அதன் பிறகு அந்த நவகிரகத்தை சுற்றி வந்து புதன் பகவானை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இதோடு நாளை தினத்தில் அஷ்டமியும் சேர்ந்து வர்றதுனால பைரவரையும் வணங்குங்க. பைரவர் இருந்தால் வணங்குங்க, இல்லைனா வீட்டுக்கு வந்துடுங்க. இந்த வழிபாட்டை நாளை நாள் நீங்கள் செய்ய வேண்டும். இதை நீங்கள் செய்யறதுனால இதனால் உங்களுக்கு பெரிய முறையில் தலையெழுத்து மாறும். என்ன மாறும்னா கிரகதோஷம் நீங்கும். கிரகதோஷம் நீங்குவதோடு திருமண தடை இருந்ததுன்னா அது நீங்கும். குழந்தை பெரு தடை இருந்ததுன்னா அதுவும் நீங்கும். நீங்கள் வீடு வாசல் சொத்து சேர்க்கக்கூடிய யோகங்களும் உங்களை தேடி வரும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் இதை செய்யுங்க, நம்பிக்கையோடு முன்னேறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முன்னேற முடியாது. இப்போல்லாம் டெக்னாலஜி வளர்ந்ததுனால எல்லாமே விளையாட்டாக நினைக்கிறோம். ஆக்சுவலி எந்த ஒரு பரிகாரம் செய்கிறதா இருந்தாலும் அது ஒரு சேலஞ்சோடு செய்கிறோம். சேலஞ்சோடு செய்கிறத விட பக்தியோடு நம்பிக்கையோடு செய்யணும். ஒரு பாசிட்டிவ் சைன் நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம நினைக்கக்கூடிய காரியமும் பாசிட்டிவாக மாறும். அதனால் சேலஞ்சிங்காக இல்லாமல் நம்பிக்கை இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் நாளை நாளுக்கான ராசி பலனையும் பார்த்துடலாம். நாளை புதன்கிழமை உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு மேசராசி. மேசராசிக்கு நாளை தினம் நல்ல விஷயங்கள் செய்வீங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தேவையான முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொண்டிங்கன்னா நல்லது நடக்கும். ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கலாம். அதே போல் ஆக்கப்பூர்வமாகவும் செயல்படலாம். தொட்டதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய நாள். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. உங்களை பொறுத்தவரை தேவையற்ற மனபயம் பதட்டம் இருக்கும். அதனால் புது விஷயங்கள் துவங்க வேண்டாம். அன்றாட வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்காதீங்க, நேர் வழியில் நடந்து கொள்ளுங்க. கோர்ட் கேஸ் வழக்குகள் பற்றிய பேச்சினை நாளை நாள் கொத்தி வைப்பது நல்லது. நெக்ஸ்ட் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு நாளை நாள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். நிறைய வேலை பளுவை இழுத்து தலையில் போட்டுக்கொள்ளக்கூடாது. அன்றாட வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். உடல் அசதி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையான அளவு ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்கு நாளை நாள் நல்ல பெயர் கிடைக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து கூடும். நீங்கள் நினைத்ததை விட வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தேவையான அத்தனை வசதி வாய்ப்புகளும் உங்கள் கையை வந்து அடையும். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. ஒருபோதும் தலைகணம் தலை தூக்கக்கூடாது. அதில் கவனம் கொஞ்சம் நாளை நாள் இருக்கட்டும். அப்புறம் சிம்மம் ராசி. சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் நாளை நாள் பாசம் வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். காதல் கைகூடும். திருமணம் வரை செல்லும். தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். நிதிநல சீராகும். குடும்ப ஒற்றுமை மனதிற்கு நிறைவை தரும். இரவு நல்ல தூக்கத்தை கூட உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நாளை நாள் உங்கள் ராசிக்கு இப்படிப்பட்ட நாளாக இருக்குங்க. அப்புறம் கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரை ஆர்வத்தோடு நாளை நாள் இருப்பீங்க. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி கொள்வீங்க. எதிலும் தெளிவாக சிந்திப்பீங்க. தேவையற்ற சிந்தனைகள் உங்களை விட்டு நீங்கும். மனநிறைவோடு நாளை நாளை கடந்து செல்லலாம். ஆரோக்கியத்திலிருந்து வந்த இடர்பாடுகள் நீங்கும். ஸோ நிம்மதி கிடைக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு நாளை நாள் இதுதான் பலன். ஸோ இந்த வீடியோவில் 6 ராசிக்காரங்களுக்கான பலனை நாளை நாளுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தது ஒரு பரிகார வீடியோ ஷேர் பண்ணுவேன். அதில் மீதம் இருக்கக்கூடிய 6 ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். துலாம் ராசியிலேருந்து மீனம் ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்க உங்களுக்கான நாளை பலனை தெரிஞ்சுக்கணுன்னா நெக்ஸ்ட்டு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன், அதை பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொன்ன அந்த ஆன்மீக பரிகாரமும் இந்த பலன்களும் உங்கள் அனைவருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணும் போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாகவும் ஒரு புண்ணியம் கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் அஷ்டமிங்கிறதுனால நாளை நாள் பைரவருக்கு உகந்த பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதோடு மீதம் இருக்கக்கூடிய 6 ராசிக்காரங்களுக்கான நாளை பலனை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து லைக் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் நிறைய அப்டேட்டான தாள்களை நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான எல்லா தாள்களையுமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு புதிய ஜோதிட ஆன்மீக தாள்களோடு மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.